வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் ப்ரொமோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் twenty four hours on live stream என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முன்னாடி சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்க, லைக்கை போட்டு வாங்க வாங்க வாங்க, கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணுவோம். ஏன்னா ப்ரொமோ த்ரீ வந்து பெரிய ஃபன் கிடையாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எத்தனை பேர் உள்ள டிராவல் ஆக போறீங்க அப்படிங்கிறது தெரியல, பட் வர்றவங்க வாங்க அப்படிங்கிறது தான். ஸோ மாடரேட்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ஹை சொல்லுங்க, வணக்கம் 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 அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ப்ரொமோ த்ரீ உள்ள லைவ் எல்லாரும் பார்த்துட்டு கடுப்பாயிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸாக மாற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால வந்து இப்போ என்னுடைய மைக்கை நான் போட போறேன். ஏன்னா இந்த பிக் பாஸ் வந்து சரியில்லை, ஸோ கண்டஸ்டன்ட் ரூபம் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா தலை வலிச்சு தூங்கிட்டு மூணு மணி தான் எந்திரிச்சேன், ப்ரொமோவை பார்த்தேன். ப்ரொமோ பார்த்தேன்னா ஐயோ இது பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டு ட்ரெஸ்லாம் மாத்திட்டு வந்து உட்காந்துருக்கேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் தர்பூசணியோடைய லீலைகளை பத்தி பேசலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் லைவ் பார்த்துட்டு காண்டா இருப்பீங்க, கரெக்டா? செம்ம காண்டில் இருப்பீங்க. அட்லீஸ்ட் நம்ம லைவுக்கு வந்தா வேற லெவல்ல இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வர்றீங்க. ஏன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே நாற்பது பேர் அப்படிங்கிறது பெரிய விஷயம். எப்பயுமே மூணாவது ப்ரோமோ வந்து மொக்க ப்ரோமோ அப்படின்னா இப்படி வரவே மாட்டீங்க. பட் இந்த டைம் நீங்க வந்திருக்கீங்கன்னா லைவ் எவ்வளவு மொக்கையா இருக்கு அப்படிங்கிறது என்னால புரிஞ்சிக்க முடியுது. I can understand அப்படிங்கிறத நான் வந்து இங்க சொல்லிக்கிறேன். Okay, so that is very good, so sweet of you. நீங்க லைவ் பாத்தீங்களா நீங்க கேட்டீங்கன்னா நானும் பார்க்கல. நான் கொஞ்ச நேரம் பார்த்தப்ப எனக்கே தலை சுத்திருச்சு. பட் எனக்கு என்னன்னா ஒரே ஒரு பாயிண்ட்ல தான் இங்க நான் பேசணும். இந்த ஷோ வந்து ஸ்பாயிலர் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து இந்த சீசன்ல முத்துக்குமாரே நீங்க போனா கூட முத்துக்குமாரன் வந்து பாத்தீங்கன்னா பைத்தியம் ஆயிட்டு தான் வருவான், அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ பிக் பாஸ் வந்து அவ்வளோ தூரம் படிச்சு படிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியும் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு காணாம வினோத்துக்கு அவ்வளோ கேடு கெட்டத்தனமா வெஞ்சன்ஸ்ல பாட்டு பாடுறாப்புல. அவருக்கு தர்பூசணியை வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. தர்பூசணி டென்ஷன் ஆகிறாரா, அந்த சீக்வன்ஸ் தான் இப்போ லைவ்ல போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ நீங்க இதுல புரிந்து கொள்ள வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். நான் சிம்பிளா சொல்றேன், ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்லணும். இந்த சீசன் கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையும் பத்தி விட்டு பெரிய பூட்டா வந்து திண்டுக்கல்ல இருந்து வாங்கி போட்டு உட்காந்துக்கோங்க பிக் பாஸ் டீம். ஒண்ணு இதுதான் பண்ணணும். இன்னொன்று என்ன பண்ணணும்னா, வேல்முருகன் அவர்கள் சொல்றாருல உடனே இந்த பிக் பாஸ் நாங்கள் மூணு நாளா நாங்கள் இதாரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த அந்த வேலையை பார்த்துட்டு கண்டஸ்டன்ஸை வெளியே அனுப்பிடுங்க. அடுத்த சீசன் ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோஸ்ட் நல்ல, அதனால நம்ம வந்து இதுல நான் சொல்லவே சொல்லிட்டேன், யாருமே அந்த மன்னர் அப்படின்ற அந்த கேரக்டர்ல இல்லை, யாருமே அந்த ஒரு கெத்து அப்படின்ற கேரக்டர்ல இல்லை. எல்லாருமே நம்ம பார்க்கும்போது கானா வினோத்தா தான் தெரிகிறார். கானா வினோத் வந்து கானா பாடல் பாடுறார். திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அமைச்சரா தெரியல, திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த மாதிரி கேரக்டர் தான் உள்ள இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேடுகட்டத்தனமா இருக்கு இந்த சீசனை ஓட்டுறதுக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு நிமிஷம் ஸ்டெக் ஆகுதாங்க, நெட்டுக்கு ஸ்டெக் ஆகுதா? இல்ல இல்ல ஓகே தான். நான் பேசுறது கேக்குதா? ஆ ஓகே ஓகே கேக்குது. இல்ல இப்போ கேக்குதா? இப்போ பாருங்க கரெக்டா இருக்கா? இல்ல இப்போ ஓகே தானே, கரெக்டா இருக்குல்ல, போலாம்ல. லைட்டா ஆகுது இப்போ ஓகே. ஆ இப்போ ஓகே சூப்பர். அதான் அது ஏதோ ப்ராப்ளம். எல்லாரும் நிறைய பேர் வந்துட்டீங்களா, அதனால தான் மூணு நிமிஷத்துல நூத்தி நாற்பத்தஞ்சு பேர்லாம் வந்தது இல்லை எனக்கு, இப்போதான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கனியோடைய குரூப்பிசம் ரொம்ப போட்டு சாவடிக்கிறாங்க. ப்ரொமோ டூ இன்னும் முடியல, ப்ரொமோ டூ இன்னும் முடியல, இப்போதான் வந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் அதை பத்தி வீடியோ அடுத்து போடுறேன், அடுத்து அதுதான் வந்து மேட்ரு. ஓகேவா? எவ்வளோ தூரம் வந்து பண்றாங்க தெரியுமாங்க கனி கேங்கு? ஆ எவ்வளவு தூரம் பண்றாங்க தெரியுமா? நான் நிஜமாவே காலைல ப்ரோமோ பார்த்து திவாகரை தப்பா நினைச்சிட்டேன். ஆக்சுவலா திவாகரை உருவகேலி பண்றான்னு சொல்லி கானா வினோத் சொல்லிட்டே இருக்காரு. அங்க இருந்து சொல்ல சொல்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து வந்து திவாகர் வந்து சொல்றாரு. சொல்லிட்டு அவரை மன்னிப்பு கேட்க வைங்க, ஏன்னா அவரும் ஃபன்னுக்கு தான் பண்றாரு. பட் அந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து பாடி ஷேமிங் மாதிரி தான் வந்து இருக்கு. ஓகே, தர்பீஸ் அது இதுன்னு சொல்லி ரொம்ப கேடு கெடுத்தனமா பட்டாசு நீ நமத்து போன வேஸ்ட் பீஸு உனக்கு வேஸ்ட்டு நீ அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ இங்க நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ப்ரொமோ த்ரீல இருக்க கண்டென்ட் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. அதான் ஃபர்ஸ்ட் ப்ரொமோவே, ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டே அதுதான். இப்போ நீங்க பார்க்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இதுல கானா வினோத் தான் மொதல் தப்பு. அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வெஞ்சன்ஸ் வச்சு ஆடி தர்பூசணியை நிலை குலைய வைக்கிறதுக்கு அவர் தான் பண்றாரு. அதுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு யாருமே வந்து கொண்டு வரல. இப்ப சபைக்கு வரும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, முத நம்ம நாட்டு பிரச்சனையை பார்ப்போம், யாரு கனியும் சபரியும், முத அதுக்காக இவர் மன்னிப்பு தான் கேட்கணும். ம் நம்ம இதுவும் அதே தான், மன்னிப்பு தான் கேட்கணும். அதுக்கடுத்து அவர் பண்றது நம்ம தப்புங்கிறத நம்ம வந்து சாண்ட்ரா விட்டு சொல்ல சொல்லியாச்சு. மூணு தடவை சொல்லிட்டாங்களாம் சாண்ட்ரா இது வரைக்கும். அப்ப எவ்வளவு வார்த்தை பேசியிருப்பாரு பாருங்க கானா வினோத். அங்க சாண்ட்ரா வந்து திவாகர் தான் சப்போர்ட் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, திவாகர் அந்த இடத்துல வந்து அமைதியா இருக்காரு, அவங்க தான் விடுறாங்க வார்த்தையை, இவர் அடுத்து தான் விடுறாருன்னு சொல்றாங்க. அதனால அவரை வந்து நான் எச்சரிச்சுட்டு தான் இருக்கேன்னு சொன்னோடனே பாரதி என்ன சொல்றாங்க, அதுவும் தப்பு தான், அவங்களையும் மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படின்றாங்க. உடனே கனியும் சபரியும் சேர்ந்து என்னென்ன திலாலங்கடி பண்ணுதுன்னு தெரியுமா உட்காந்துக்கிட்டு. அது எப்படி அந்த நாட்டுல வந்து அப்படிதான் பண்ணுவாங்க எல்லாருமே, அது அப்படிதான், அது வந்து இயற்கையானது. நம்ம நாட்டுல இருக்கும்போது தப்பா வந்து பாருங்க. அரோராவை வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல பேசிட்டு இருக்கும் பொழுது சும்மா இரு கம்முன்னு இருன்னு சொன்னாரு, வாயை பொத்துன்னு சொன்னாரு திவாகர். அதுக்கு அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து அந்த மேட்டர் அப்படியே திருப்பிட்டாங்க. முதல் அரோரா நம்ம நாட்டுலதான் முதல் பிரச்சனை இருக்கு, அதை முதல் பார்ப்போம், அதுக்கடுத்து வெளிநாட்டுல இருக்க பிரச்சனையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே டார்கெட். திவாகர் சொல்றாரு, இங்க பாரு சபரி, நேத்து நீ என் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண நீ எவ்வளவு கெடுத்தன்னு தெரியும், நீ இப்ப நல்ல மாதிரி நடிக்காதன்ட்டார். கனி நீங்க குரூபிசம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனா வாயில மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. அதனால தெரிச்சு போயிருச்சு கனியும் சபரியும். ஏன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இருக்கணுங்க. இப்போ அங்க இருந்து ஒருத்தன் பேசுறாங்க ஆனா வினோத்துங்கிறப்ப அங்க வந்து சொல்லணும். அதுக்கடுத்து இவங்க எல்லாம் சொன்ன பிறகுதான் இப்ப திவாகர் ஏறின பிறகுதான் போய் அவரே அவருக்காக குரல் கொடுத்த பிறகுதான் இப்ப சொல்றான் விக்ரம், சரி இனிமேல் கானா வினோத் வந்து பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி. அப்ப இவ்வளவு நாள் பேசுனது வார்த்தை, அதுக்கு மன்னிப்பு, அது கேட்கல.
ஸோ இங்க நீங்க தான் புரிஞ்சுக்கொள்ளணும், இது வந்து கேவலமான ஒரு விஷயம். நான் கூட நினைச்சேன் வாட்டர் மிலன் வந்து காலையில என்ன அது தப்பு கரெக்டாக போறாரு, தப்பு அடிச்சு அடிச்சு போறாரு. இவ்வளோ விஷயங்கள் நடந்து ஒருத்தன் இருக்கிறப்ப கண்டிப்பா போய் தான் ஆகணும், வெளியேறி தான் ஆகணும். வேற என்ன பண்றது? நீ விளையாடவே விட மாட்ற, விளையாண்டாலும் திட்டிக்கிட்டே இருக்க, பாடி ஷேமிங் பண்ணிட்டே இருக்க, கீப் ஆன். அவனும் ஓகே ஓகேன்னு உட்காந்துட்டு இருக்கான். சரி அரோராட்ட மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் செஞ்சு தப்பையும் உணர்றாரு. பாரதி சொல்றாங்க, அரோரா நீங்க மன்னிப்பு கேட்கணும், நீங்க அங்க வந்து இளவரசி கிட்ட நடந்தது தப்புன்னு சொல்றாங்க. சரி ஓகே நான் கம்முன்னு கேட்டேன்னு சொன்னது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன்றாரு. பட் அவங்களையும் மன்னிப்பு கேட்க வைன்றாரு. அவங்க முடியாது, நான் அப்படிதான் இருப்பேன்னு சொல்லி கானாவினத்தை வந்து பிடிக்குமா பிடிக்கிறப்ப திவாகர் வந்து பஸ்ட் அவுட் ஆயிட்டான். பஸ்ட் அவுட் ஆயிட்டு பயங்கரமா கத்தி இந்த தூக்கி போட்டு போறாப்புல. இவ்வளவுதான் நடக்குது. சரியா? ஸோ இது வந்து ரொம்ப கேவலமா இருக்கு. கானா வினோத் அண்ட் திவாகர் ஸ்பாயில் பண்றாங்க இந்த டாஸ்கே. குறிப்பா கானா வினோத், திவாகர் கூட சும்மா இருக்கான், இந்த கானா வினோத் வந்து சும்மா இருக்க மாட்டான். இது ரொம்ப தப்பா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு விளையாட முடியாதுங்க. அங்க நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட். அடுத்து இங்க உட்காந்து சபரிக்கு அவ்வளவு சொம்படிக்கிறாங்க. கனி கரெக்டா தான் சொல்றாரு அவரு, அவர் கரெக்டா தான் பேசுறாரு, நீங்க ஃபேக்குன்னு சொல்லாதீங்க. அவர் வந்து அடுத்த அரசராக தகுதி இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. டேய் என்னடா இது, அவனை பார்த்தா கோமாளி மாதிரி இருக்கான், அவனை போய் அரசராகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கேவலமாக இதுலயும் குரூப்பிசம், இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டார்கெட், இதுலயும் பாடி ஷேமிங், இதுலயும் உருவகேலி எல்லாமே பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டென்ட் வந்து தேராது, கண்டென்ட் தேராது, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்படியே டவுன் ஆயிரும் அப்படிங்கிறது தான் என்ன பொறுத்த வரைக்கும். இப்ப என்ன நடக்கணும், ரெண்டு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னு, திண்டுக்கல் பூட்டா வந்து பூட்டி பிக் பாஸை மூடி கண்டஸ்டன்ஸை வெளியே அனுப்பணும், இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன பண்ணணும் அப்படின்னா, பிக் பாஸ் இருக்காருல வாய்ஸ், என்ன மக்களே எப்படி இருக்கீங்க, அவர் பேசாம ஓடிடணும், பேசவே கூடாது எங்கிட்ட. நாமினேஷன் வாங்க இது பண்ணுங்கன்னா வேற வேணாவது வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிக் பாஸ் மாதிரி ஒருத்தர் அலைன் பண்ணிட்டு உள்ள கண்டஸ்டன்டா விட்டுருங்க. அவன் சொல்லணும், ஏய் நாமினேஷன் ஆயிடுச்சு பண்ணுங்கடா, ஏதாவது சண்டை கிட்ட போட்டாங்கன்னா கம்முன்னு இருங்கடா சொல்லிட்டு உள்ள ஒரு டம்மி கண்டஸ்டன்ட் அனுப்புனா என்ன? எனக்கு இந்த ஐடியா ரொம்ப நாள் தோணிட்டு இருக்கு. எனக்கு இந்த ஐடியா ரொம்ப நாள் தோணிட்டு இருக்கு. உள்ள ஒரு டம்மி கண்டஸ்டன்ட் ஏன் அனுப்பக்கூடாது? ஏன்னா ஒரு ரெண்டு பேரும் அனுப்பிட்டீங்கன்னா அவனுக்கு கப்பெல்லாம் கிடையாது. அவன் என்ன பண்ணுவான்னா, பிக் பாஸ் நீ ஏதாவது பண்ணனா அவன் உன்னை போட்டு அடிப்பான். ஏன் மைக் மாட்ட மாட்டேற, மைக் மாட்டலன்னா மைக் மாட்ட மாட்டேறம்மா, சும்மா இருந்தா ஏன் சும்மா மிச்சர் சாப்பிட்ற எந்திரியுமா, அந்த மாதிரி இந்த கேம்ல ஒரு ரெண்டு பேர் உள்ள கொண்டு வாங்க. அவங்களுக்கு சம்பளம் மட்டும் கொடுங்க, அவங்களுக்கு ப்ரைஸ் பண்ணிலாம் வேண்டாம். அவங்க என்ன வேலைன்னா காலையில எழுந்துச்சு எல்லா கண்டஸ்டன்ஸையும் பார்த்துட்டு இருக்கணும் ரெண்டு பேரும். எவனாவது வந்து ஃப்ளோ கம்மியாயிடுச்சுன்னா அதை ஏற்றி விடணும், ஃப்ளோ கம்மியா கம்மியாக அமைதியாக இருந்ததுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா கெழுத்து விடணும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ரெண்டு பேரும் அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்துகுமார் சொல்றாங்க, அங்க எல்லாருமே டம்மியா தான் இருக்காங்க. அந்த இருபது பேர் யாராவது சொல்றீங்களான்றீங்க கரெக்டா? ஏமா நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. சிண்டு சரி இல்லை சிண்டு, ஆ முடிஞ்சு போச்சு. நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது சண்டை தான் வரும். அது எப்படி சண்டை வரும்? நீ ஏன் சொல்லக்கூடாதுமாங்களோ?
பெட்டர் விஜித் ப்ரோ போனா போதும் ஒன் வீக். எதுக்கு நான் போய் பைத்தியம் ஆயிட்டு வரதா தருண்? நான்லாம் போன இந்த சீசன்ல மொதல் ரெண்டே நாள்ல ரெட் கார்டு தான் தூக்கி உடச்சி ரெட் கார்டை வந்து விஜய் சேதுபதி எடுப்பாருன்னா கையில ரத்தத்தோடு எடுப்பார், அந்த அளவுக்கு வந்து எடுத்துருவார். ஏன்னா எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் பிடிக்காது சாரி தருண். சரியா, நம்ம போய் இவங்ககிட்டலாம் ஆட முடியாது. பேசி புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா பரவாயில்ல, சும்மா உட்காந்து டாப் ஃபைவா, இது டாப் ஃபைவ் வேற வேணுமா கவிதா? ஆ சீசனே வந்து முடிஞ்சிச்சு, ஒன்றும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. இதுல டாப் ஃபைவ் பாட்டம் போயிட்டு போவா வேலையை பார்த்துட்டு அப்படின்னு. ஆ உட்காந்து ஒவ்வொரு தடவை பிக் பாஸ் நீங்க வந்து கொஞ்சம் சாப்பிடுங்க, நீங்க கொஞ்சம் தூங்குங்க, நீங்க கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுங்க, நீங்க இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்க. ஏன் பிக் பாஸ் வந்து உள்ள வந்துடுற, நீ ஏன் கேமுக்குள்ள வந்துரு. நீ சொல்ற வாய்ஸ் வழியே தான் வந்தேன்னாரு, இன்னைக்கு கேமுக்குள்ள வந்துருவேன்னாரு. அடுத்த வரத பாருங்க, அறிவிப்பு வந்தவனே வாய்ஸ் இல்ல, மொத்தமா நான் பிக் பாஸே வந்துடுறேன்டா உள்ள அப்படின்ற மாதிரி சொல்ல போறாரு பாருங்க. நீ தான் போய் பிக் பாஸ் போய் வாங்கணும். விட்டா டைட்டில் யாருன்னு கேட்பாங்க போல. டைட்டில் எந்த மூதையை எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சீசன் நைன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் அழிக்கப்பட வேண்டிய விஷயம். பிக் பாஸ் வரலாற்றில் அழிக்கப்பட வேண்டிய ஒரு சீசன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டீங்கன்னா அது Bigg Boss season nine Tamil அப்படின்றது எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? அது உண்மையா இருந்தால் லைக் பண்ணுங்க இந்த வீடியோ. இந்த கருப்பு சரித்திரத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டிய கருப்பு நாள். Don't lose ஹோப்பா. இனிமேல் வேற உனக்கு நம்பிக்கை இருக்கா சஞ்சு? டான்ஸ் கெமி பாத்தீங்களா ப்ரோ? நல்லா பண்ணாங்கங்க. ஓகே, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் நான் இப்ப மைக்கை போட்டிருக்கேன். மைக்கை போட்டா வந்து பாத்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸை வெளுக்க போறேன்னு அர்த்தம். அப்படி மைக்கை கலட்டினு வைங்க, கண்டஸ்டன்ஸை வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா இருக்கேன்னு அர்த்தம், கரெக்டாக விளாட்றாங்கன்னு அர்த்தம். ஆனா எபிசோட் ரிவ்யூல வந்து பாத்தீங்கன்னா மைக் போட்டு தான் வருவேன் நான். ஏன்னா அப்ப பிக் பாஸ் வந்து என்ன ப்ரோ நீ எப்படி ப்ரோ லைவ் பாக்குற? நான் ஓட்டி ஓட்டி பார்ப்பேன். எப்படின்னா இப்போ ஏதாவது நான் பேசிட்டு இருக்கேன்ல, அப்படி போயிரும்ல, ஓட்டி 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 அப்படி பார்ப்பேன். ம் நீங்க என்ன பண்ணீங்க பிக் பாஸ் நிறுத்திட்டா? நான் என்ன ஏதாவது ஒரு ஜொமேட்டோ ஓட்ட போக வேண்டியதான் பைக் எடுத்துட்டு, வேற என்ன பண்றது? வாணி திவ்யா கிட்ட பிக் பாஸ் கப் வேணும்னு கேட்டாரு, திவ்யா வின்னர்னு சொல்றாங்க. அப்படியா, சரி கொடுத்துருங்க. இந்த சீசன்ல யாரு கப் எடுத்தாலும் எனக்கு பெருசா பிரச்சனையே கிடையாது, ஜாலியாக எடுத்துட்டு போட்டோம். Season two compare season nine. இல்ல இல்ல season two yo you yo yo season டூலாம் compare பண்ணாதீங்க. அது என்ன தங்கமான சீசன்யா, அதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களேயா? ஆ அதெல்லாம் நீங்க கம்பேரே பண்ணாதீங்க, அதெல்லாம் அருமையான சீசன்யா. அப்படிப்பட்ட சீசன்லாம் நம்ம கொடுத்து வச்சுக்கலையா. மும்தாஜ் என்ன, அந்த டாஸ்க் என்ன, அந்த சீசன்ல பானையை வச்சு அப்படி நடக்கிறது டாஸ்க்கு. இன்னொன்னு தெரியுமா, ஒயில்டு கார்டு வந்தானே டிஆர்பி ஏறும்னாங்கல்ல, இந்த வாரத்துக்கான மண்டே டிஆர்பி வெளியே வந்துருச்சு. என்ன சொல்லுங்க பார்ப்போம். த்ரீ, திருப்பி மூணா?
சீசன் ஃபைவ் ஆறு வந்துருச்சுங்க டிஆர்பி, இது மூணு தான். சரி, இவர் சொல்லிட்டு போனார்ல, இவர் சொல்லிட்டு போனார்ல பிக் பாஸ் ஒழுங்கா விளையாடுங்க அப்படி இப்படின்னு. அப்ப கூட வந்து இவங்க கேட்காம இதே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? ஆ மூணு இருந்தா எப்படி? சீசன் எயிட்டே பரவாயில்லைங்க, அஞ்சுங்க, மூணுல இருக்குங்க டிஆர்பி. கோயிலுக்கார வந்த பிறகும் அப்ப கடுப்பாகவும் ஆகாதா? ஆ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. சரியா? விஜேஎஸும் சொல்லியாச்சு, இன்னும் திருந்தலை. விஜேஎஸ் சொல்ல முடியாது, நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இந்த சீசன் நல்லா தான் பண்றாரு. போன சீசன் கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சீசன் அவருடைய ஆங்கரிங் நல்லா தான் இருக்கு, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் அவர் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. அவர் ஏதோ சும்மா வந்து கத்திட்டு இருக்கான் ஹோஸ்ட் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்புறமே என்ன பண்ண முடியும்? கஜினி திவாகரின் லைவா? சரி, இப்போ முடிச்சிருவோமா? எல்லாம் சன் டிவி சீரியல் பார்ப்பாங்க. என்ன பண்றதுங்க, டிஆர்பி இல்லைங்க, மக்கள் பார்க்கல உண்மையிலேயே. இப்படி உட்காந்து மிக்சர் சாப்பிட்டு இருந்தா என்ன பண்றது? ஸோ ரிவ்யூ பண்ணா காட்ட மாட்டேறாங்க, பாட்டப்படுறீங்க. ரிவ்யூ பண்ணா காட்டப்படுறீங்க. இவங்களை என்ன பண்ண என்ன பண்றது கவுக்கு நீங்களே சொல்லுங்க. பாரு இரிட்டேட்டிங். ஆமா, இந்த டாஸ்க்ல பாரும் சரியில்லை. உங்க ஐடியா சொல்லுங்க, எப்படி இம்ப்ரூவ் பண்றது? இந்த டாஸ்க்கை மொத்தம் முடிச்சு விட்டு வேற டாஸ்க் கொடுக்கலாம், அவ்வளவுதான். வேற என்ன பண்ண முடியும்? சரி பார்ப்போம், பாய். போய் திவாகரோட ஃபைட்டை பார்த்துட்டு அடுத்த வீடியோ போடுறேன். ஆட இது வேற க்ளோஸ் ஆக மாட்டேங்குது.